நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் தமிழக அரசு தாலுகா வாரியாக வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வந்து சொல்லி நம்ம ஒரு மாவட்டத்தில் வந்திருக்கக்கூடிய அப்டேட் வந்து போட்டிருந்தோம். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்த்து அதுக்கு சப்போர்ட்டும் பண்ணீங்க. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு மாவட்டங்களும் வந்திருக்கக்கூடிய அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ நான்கு வகையான பணிகளை வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு டிகிரி முடிச்சவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி அந்தந்த குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி தான் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்க அப்ளை பண்ணலாம். இதோடைய முழு அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் வந்து அட்டாச் பண்ணிருக்கேன். ஜஸ்ட் நீங்க அதை கிளிக் பண்ணாலே போதும். இல்ல அப்படின்னா டேரக்டா நம்ம சேனலுக்கு உள்ள போனீங்கன்னா முதல் வீடியோ இருக்கும். இனிமேல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்க. அந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends.